வடமாகாண மக்களின் மனோநிலைமையினை புரிந்து கொண்டு கல்வி தொடர்பான ஆவணங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என்று வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவிக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வடமாகாண கல்வி அபிவிருத்தி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
வடமாகாண கல்வி அமைச்சர் தம்பிராசா குருகுலராஜாவின் தலைமையில் வடமாகாண கல்வி அபிவிருத்தி மாநாடு இன்று ஆரம்பமானது. வடமாகாணத்தில் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கும் பாடசாலை கல்வி பாரம்பரியத்தின் முக்கிய கட்டமாக இந்த மாநாடு அமைய பெற்றுள்ளது. இன்று காலை ஆரம்பமான இந்த மாநாடு நாளை நிறைவடைய உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வில் கல்வி அமைச்சர் பந்துலு குணவர்தன, வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், வடமாகாண ஆளுநர் ஜி ஏ சந்திரசிறி மற்றும் கல்வியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
எமக்கென வடமாகாண tamil பேசும் மக்களுக்கென தனித்துவம் ஒன்று இருப்பதை மத்திய அரசாங்கம் அடையாளம் காண வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளதையும் மத்திய அரசாங்க அமைச்சர்களும் அலுவலர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எமது எண்ணங்களையும் எமது மனோநிலைகளையும் எமது பாரம்பரியங்களையும் எமது நோக்கையும் புரியாமல் அறியாமல் கல்வி சம்பந்தமான ஆவணங்களை தயாரிப்பது எமக்கு ஏமாற்றத்தையே அளிக்கும். வடமாகாணம் கிழக்கு மாகாணம் ஆகியவற்றின் தனித்தன்மையையும் தொன்மையையும் தென்பகுதி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே போட்டி மனப்பான்மை இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. பல்வேறு இனங்களிடையே புரிந்துணர்வும் மதிப்பும் எழுந்தால் எமது தேசிய பிரச்சனை தானாகவே தீர்ந்துவிடும். மேலும் வடகிழக்கு மக்களுக்கு தென்மா மக்களுக்கும் தென் மாகாணங்களில் வாழும் பெரும்பான்மையின மக்களுக்கும் இடையில் பலவிதமான பாரம்பரிய ஒற்றுமைப்பாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்று எமது மக்கள் கொடூரமான ஒரு போரின் பின்னணியில் இருந்து விடுபட்டு வந்துள்ளார்கள். போர்க்கால வாழ்க்கையை இன்றும் நினைவுபடுத்த இராணுவம் எங்கும் வியாபித்து நிற்கின்றது. தெற்கிலிருந்து வருபவர்களுக்கு இது தெரியாது, விளங்காது. அப்படி இருந்தும் நாம் முன்னேற வேண்டுமென்றால் நிச்சயமாக எமக்கு தொழிற்கல்வி அவசியம், அத்தியாவசியமாகின்றது.
இதேவேளை ஆசிரியர் நியமனங்களில் அரசியல் அழுத்தம் இருக்கக்கூடாது என வடமாகாண முதலமைச்சர் இங்கு சுட்டிக்காட்டினார்.
மாணவ ஆசிரிய உறவை எடுத்துக்கொண்டால் அங்கும் பல சிக்கல்களை நாம் காண்கின்றோம். இதற்கு காரணம் அரசியல் செல்வாக்கில் ஆசிரியர்கள் அணைக்கப்படுவது. ஒரு அரசியல்வாதி என்று நினைக்கின்றான், என்ன நினைக்கின்றான் என்றால், நான் ஒருவனுக்கு ஆசிரிய வேலை எடுத்துக் கொடுத்தால் அவன் ஊடாக பலரை அரசியல் ரீதியாக என் வசம் திருப்பி விடலாம் என்று நினைக்கின்றான். அதில் ஒன்றுதான் இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு தமது ஆசிரியர்கள் மீது ஏற்பட்டிருக்கும் மதிப்பற்ற மனோபாவம்.
அதனால் தான் அவர்கள் தனியார் கல்வி நிலையங்களை நாடிச் செல்கின்றார்கள். தகமையற்ற தருதலைகளை ஆசிரியர் ஆக்குவதை தவிர்ப்போமாக. நல்ல ஆசிரியர்கள் மாணவ மாணவியரிடமிருந்து அவர்களின் உள்ளார்ந்த தகமைகளை வெளிக்கொண்டு வருகின்றார்கள். அதற்கான தகைமை அவர்களுக்கு இருக்கின்றது. தகுதியற்ற ஆசிரியர்களோ வெறும் பயத்தையும் பீதியையும் காட்டியே படிப்பை நடத்துவார்கள்.
මහාමාත්‍යතුමාට සඳහන් කරන්න කැමති, ලංකාවේ කිසිම ගුරුවරයෙක් සුදුසුකම් නැති ගුරුවරයෙක් බඳව ගන්නට බෑ.
இலங்கையில் ஆசிரியர் அதிபர் சட்டத்திற்கு அமைய தகுதியற்ற யாரையும் தொழில் நிமித்தம் இணைத்துக் கொள்ள முடியாது என முதலமைச்சருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆசிரியராக முதலில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றில் பட்டதாரியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கல்வியற் கல்லூரியிலிருந்து வெளியேறிய சான்றிதழ் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பகுதியில் அதிகபட்சமாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்ற போது மாதாந்தம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு அமைச்சரவை அனுமதியோடு ஆசிரியர் உதவியாளர்களை இணைத்துக் கொள்ள முடியும். எனவே அந்த பாடவிதானங்களுக்கு பட்டதாரி தகுதியை குறைத்து டிப்ளோமா சான்றிதழ் பெற்றவர்களை இணைத்துக் கொண்ட பின்னர் அவர்களுக்கு பயிற்சிகளை வழங்க முடியும். இந்த பகுதியிலும் நீங்கள் அனைவரும் கலந்துரையாடி இந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது என்பது குறித்து எமக்கு தெரிவியுங்கள். நாம் அமைச்சரவையில் அதற்கு தேவையான அனுமதியை பெற்றுத் தருகிறோம். எனது அமைச்சின் செயலாளர், கல்வி திணைக்களத்தின் பணிப்பாளர்கள் ஆகியோர் தென்பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கு முன்னெடுக்கும் நடவடிக்கைகளை போன்று இந்த பகுதிகளிலும் உள்ள பாடசாலைகளுக்கு உதவிகளை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். இந்த